ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சக. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்ப்போம்? வருகின்ற மே மாத பலன் 12 ராசிக்கும் எது சம்பந்தமா யோகமா இருக்க போகுது, இந்த 9 நவகிரக கோள்கள் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மே மாசம் எந்த மாதிரி யோகம் வரப்போகுது நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம், லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இதை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். நம்ம குரு சுக்கிரன் டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுக்குறீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதும் கொடுக்குறீங்க. நிறைய பேர் வாக்கியத்துல எழுதியிருக்காங்க, சில பேர் திருக்கணித முறைப்படி எழுதியும் வாங்கியிருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் கர்ம வினை கண்டிப்பா கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினை எப்ப வேலை செய்யும்? திசா புத்தி தான் வேலை செய்யும். அதனாலதான் எல்லா வீடியோ என்னமோ சொல்லுவோம், ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இப்ப என்ன தசா புத்தி நடக்குது, அந்த கிரகம் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு, இப்ப எப்படி பலனை கொடுக்குன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு பொதுவான பலனை எடுங்க. துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப இந்த மாசம் என்ன விசேஷம்? ஒரே விசேஷம்தான், தமிழ் கடவுளான முருகபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாட்கள் சொல்றாங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு மே மாசம் 22ஆம் தேதி வைகாசி விசாகம், முருகனுடைய நட்சத்திரங்கிறாங்க. இந்த நட்சத்திரத்தை எல்லாருமே தமிழ் கடவுளான முருகபெருமானை போய் வழிபாடு பண்றது மிகப்பெரிய அனுகூலம். முருகபெருமான் தான் குருங்கிறாங்க, தமிழ் கடவுளுங்கிறாங்க. எல்லாருமே எல்லா கோவில்லையும் போயிட்டு முருகபெருமானுக்கு ஒரு 7 விதமான அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அபிஷேகத்துல கலந்து அன்னைக்கு உங்க கையால அன்னதானம் கொடுப்பது மிக சிறப்பான ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். எல்லாருமே இந்த வைகாசி விசாகத்தை ஒரு தமிழ் விழாவா கொண்டாடுங்க. இந்த தான் இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள். மற்றபடி பார்த்தா மூர்த்தம் 2 மூர்த்தம் வைகாசி மாசத்துல வருது. அதாவது மே மாசம் 19ஆம் தேதி ஒரு மூர்த்தம் வருது, வளர்பிறை மூர்த்தம். அடுத்து 26ஆம் தேதி தேய்பிறை மூர்த்தம் ஒண்ணு வருது. இதான் இந்த 2 மூர்த்தம் தான் இந்த மே மாசத்துல வரக்கூடிய மூர்த்தங்கள். மற்றபடி பார்த்தா இது அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகுது. அதாவது பாத்தீங்கன்னா மே மாசம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகுது.
மே மாசம் 28ஆம் தேதி இந்த அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி ஆகுது. இதான் இந்த மாசத்துல உள்ள நிகழ்வுகள். இதுல இப்ப இந்த மே மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறா? ஏன்னா சூரியன் சுக்கிரன் நல்லா பலமா இருக்காங்க இந்த மாசத்துல. ஏன்னா சூரியன் உச்சமானா என்ன மாதிரி பலனை கொடுப்பாருன்னு பார்க்க போறோம். இதுல கடைசி மீட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி கால புருஷனுடைய 5வது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. பொதுவா சிம்ம ராசியில பிறந்துட்டா எதுலையுமே பாருங்க தைரியமான குணம் யார்கிட்ட இருக்குன்னா சிம்ம ராசி என்பவர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். இதுலயுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. எந்த வேலை கொடுத்தாலும் சரி அதை விடாம முயற்சி பண்ணி அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை சிம்ம ராசி என்பட்ட கண்டிப்பா உண்டு. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி சிம்ம ராசிக்கிட்ட உண்டுங்க. இதுலயுமே ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கை எல்லாமே விட மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. சிம்மத்துல பிறந்தா இந்த குணம் கண்டிப்பாக இருக்கும் சிம்ம ராசி என்பவர்கிட்ட. ஒரு முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. இதுலயுமே ஒரு நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த சிம்ம ராசிக்காரங்க தான். விடாம முயற்சி பண்ணவங்க, விடாம முயற்சி பண்ணி வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய நபர்கள் சிம்ம ராசி என்பர்கள். ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும். அரசாங்க தொடர்பு எல்லாமே சிம்மம் தான். ஒன்னும் அரசாங்க தொடர்புல போறாங்க, இல்ல அரசாங்கம் மூலம் நிறைய பேருக்கு உதவிகள் கிடைக்கும். சிம்ம ராசியில பிறந்துட்டாவே யாருக்கிட்டையுமே கை கட்டி ஏந்தி நிக்க மாட்டார். சொந்த காலில் சொந்த முயற்சியில முன்னேறக்கூடிய குணம் சிம்ம ராசி தான். பிடிவாத குணம் நிறைய இருக்கும். எந்த வேலையும் இவர் கத்து கொடுக்க தேவையில்லை. ஒரு வேலையை பார்த்தா அதை கத்துக்கூடிய கெப்பாசிட்டி பயங்கரமா இருக்கும். இவர் ஒரு கூட்டத்துக்கே தலைவர்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரிதான் அந்த சிம்மம். நான் தனிக்காட்டு ராஜா, முடிஞ்சா என்கிட்ட மோதிப்பார், முடிஞ்சா மோதி ஜெயிச்சு பாரும்பார் சிம்ம ராசிக்காரன். அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மே மாத பலன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனுக்குலாம் கொண்டு போறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. அப்ப இந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. இப்போ அதான் உங்க லக்ன எந்த கிரகம் உங்களுக்கு எந்த யோகத்துல இருக்குது. நம்ம பிறக்கும் போது நம்ம உடம்புல 9 கிரகங்கள் இயங்குதுங்க. எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான திசை வரும்போது யோகமான பலனை கொடுத்துரும். ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, இவருடைய ஜாதகம் இத்தனை வயசுக்கு அப்புறம் குடும்பத்துல சூப்பரா இருக்கும், வருமானம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், இவங்க அப்பாவுக்கு நல்லா இருக்கும், அம்மாவுக்கு நல்லா இருக்கும், இவர் இந்த வேலையை பார்ப்பாரு, இந்த வேலை சம்பந்தம் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், ஏதோ சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்துல உள்ள தசாபுத்தியை வச்சுதான் சொல்லுவாங்க.
அந்த கிரகத்தை பார்த்துக்கிட்டு இது பலன் எடுக்கும். உங்களுக்கு எந்த கிரகம் திசை நடக்குது, எந்த கிரகம் புத்தி நடக்குது, ஏதாச்சும் ஒரு லக்னத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. உங்க லக்னம் யோகமா இருக்கணும். லக்னாதிபதியும் மறைச்சிட்டாலும் பிறந்ததுல இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாருன்னு அர்த்தம். நிறைய விஷயம் இருக்கு ஜோதிடத்துல. அப்ப ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுக்கும் ஒரு துல்லியமான பலன் வரும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோ நான் கொடுத்திருப்பேன். பெருசா உள்ள பாதிப்பை பரிகாரம் மூலமாக சின்னதா குறைக்க முடியும். அதான் முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் நிறைய பரிகார கோவிலை கொடுத்தாங்க. இந்த கிரகத்தோட பாதிப்பு வந்தா இந்த கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணுங்க, இந்த உணவை சாப்பிடுங்க, இந்த கிரகத்தோட உணவை சாப்பிடுங்க, இந்த காரகம் இது மாதிரி உள்ளவங்களுக்கு உணவு தானம் கொடுங்கன்னு சொல்லி நிறைய பரிகாரத்தை கொடுத்துருக்காங்க. பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கிறதா பரிகாரம். இப்ப இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு எது மாதிரி ஒரு யோகம் வரப்போகுது, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்ப்போம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா சிம்மராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. நம்மள சேனலை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் மறையணும், உங்களுடைய துன்பங்கள் மறையணும், உங்களுக்கு ஒரு தைரிய சிந்தனை வரும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த மாசம் எது மாதிரி யோகம் பார்ப்போம். அதுல இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறான் பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு இந்த மாசத்துல. ஏழாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஏழாம் பாவத்துல கும்பராசில சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. எட்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான், புதன் பகவான், ராகு பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க மீன ராசியில. ஒன்பதாம் பாவத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து மேச ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. அப்போ உங்களுக்கு 10ஆம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா ஒரு 3 கிரக பயிற்சி வருது. ஆல்ரெடி குரு மே மாசம் 1ஆம் தேதி பயிற்சி ஆயிடுவாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவான் கரெக்டா 14ஆம் தேதி, அதாவது மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் 10ஆம் பாவத்துக்கு வந்து பலமாகிறார், திக்பலமாகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா புதன் பகவான் மே மாசம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் மேஷ ராசிக்கு 9ஆம் பாவத்துக்கு வர்றாரு. 8ஆம் பாவத்துல இருந்து 9ஆம் பாவத்துக்கு வர்றாரு. அடுத்து பாருங்க உங்களுக்கு சுக்கிர பகவானும் 19ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் சொந்த வீட்டுக்கு வர்றாரு. இந்த மாசத்துல ஒரு 3 கிரகம் இணைஞ்சு பக்காவா இருக்கு பாருங்க. குரு சுக்கிரன் குரு, குரு சுக்கிரன் சூரியன், ஒரு 3 கிரகம் இணைஞ்சு 10ஆம் பாவத்துல சூரியன் திக்பலமா நல்லா யோகத்துல உட்காந்துருக்காரு. சிம்ம ராசி சொந்த வீட்டு அதிபதியை 14ஆம் தேதிக்கு அப்புறம் பலமாகும் போது இது மிக பெரிய பெரிய யோகம் பாத்துக்குங்க. வாழ்க்கையில நீங்க வரலாற்று படைக்கக்கூடிய யோகம்னு சொல்லணும் இந்த யோகம். ஏன்னா இருக்கிறதுலே குரு சுபகிரகம், சூரியனும் சுபகிரகம், சுக்கிரனும் ஆசை பணத்தை காட்டக்கூடிய கிரகம். அவர் சொந்த வீட்டுல வந்து எல்லா கிரகம் சேர்ந்து இருக்குது. இது அதுவும் சூரியன் சுயசாரம் வாங்கி உங்களுடைய நட்சத்திர அதிபதி காலிலே நிக்கிறார், கார்த்திகை நட்சத்திரத்திலே நிக்கிறார். அப்ப சூரியன் நட்சத்திரே சொந்த காலில் வாங்கி நிக்கிறார்.
10ஆம் பாவத்துல இருந்து 4ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு. எவ்வளவு ஒரு துன்பம் இருந்தாலும் சரி எல்லாத்தையும் எதிர்த்து அடிச்சு நொறுக்கக்கூடிய நேரம் வருது, பாத்துக்கணும். சிம்ம ராசிக்காரர் அடிச்சு நொறுக்குவாங்க. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி ஒரு தைரிய சிந்தனை, ஒரு தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க. எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாங்கிற சிந்தனை கண்டிப்பா வந்துரும். நல்லா பாத்துங்க, எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்குள்ள வந்துருவாங்க சிம்ம ராசிக்காரங்க. எல்லாமே யோகமா டாப்பா அடிக்கும் பாருங்க. எது வந்தாலும் சரி, எது வந்தாலும் பயங்கரமா ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வருது சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு. இனிமே தடைகள் கிடையாது சிம்மத்துக்கு, எந்த ஒரு தடையுமே இனிமே வராது. எந்த காரியம் எடுத்தாலும் நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு உண்டு. தொழில் ரீதியாக நல்லா பாருங்க, எடுத்தோன்னே முதல் பலனே தொழில் ரீதியா நல்ல லாபங்கள் இருக்கும். எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, கண்ட சனி வந்துருச்சு, எல்லாமே கொஞ்சம் பார்த்து இருந்துக்குன்னு சொல்லுவாங்க. யார் ஜாதகத்துல சனி பகவான் யோகம் இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் அந்த கண்ட சனி பாதிக்கும், எல்லாத்துக்குமே பாதிக்காது. ஒவ்வொரு லக்கணத்துக்கும் சனி பகவான் சிம்ம ராசிக்கு யோகமா வந்துருவாரு உங்க லக்கணத்தை பொறுத்து. ஏன்னா சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. அப்ப ஜாதகத்தை பொறுத்து தான் எடுக்க முடியும். சனி பகவான் நல்லவரா கெட்டவரானு எல்லாத்துக்குமே கெட்டவர்னு சொல்லக்கூடாது சிம்ம ராசிக்காரங்களுக்கு. நீங்க என்ன லக்னத்தை பிறந்திருக்கீங்க அதான் உங்களுடைய உயிர், அதை பார்த்துட்டு எடுங்க. ஏன்னா சிம்மராசி சனி பகவான் சரியில்லைன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவார் பாத்தீங்களா, ரெண்டே விஷயத்தை மட்டும் தான் அவர் தடை பண்ணுவார். 6ஆம் பாவம் 7ஆம் பாவம் ரெண்டும் தான் பிரச்சனை. 6ங்கிறது நோய், எதிரி, பகை, கடன் பிரச்சனை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ், ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனை 6ஆம் பாவம். இதுல ஏதாச்சும் ஒன்னா சந்திச்சிருவாங்க. அடுத்து 7, 6ல வேலையும் வரும். அடிமை வேலை, உத்தியோகம், ஒரு நிரந்தரமா வேலை இல்லை, உத்தியோகம் இல்லை, கலகம், போட்டி, போராட்டம், எதிரி, பகை, இதெல்லாம் பார்ப்பாங்க. கடன் பிரச்சனை பார்ப்பாங்க. அடுத்து 7, மனைவியுடைய உடல், கணவருடைய உடல், இதெல்லாம் பாதிக்கும். நண்பர்கள், கூட்டாளிகள், பழக்க வழக்கம், ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்ல பிரச்சனை, ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரு, இது மாதிரி நிகழ்வுகள் கண்டிப்பா நடக்கும். தாய் மாமன் உறவு, தந்தையுடைய உடல், குழந்தைகளுக்கு ஒரு மருத்துவ செலவு நல்லா பாருங்க, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கலகங்கள், பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கலகங்கள். அடுத்து உங்களுடைய மர்ம உறுப்பு சம்பந்தப்பட்டது, ஒரு அலைச்சல், இது எல்லாமே நிறைய பேருக்கு ஒரு சில தடையை கொடுத்துரும். யார் ஜாதகத்துல நான் சொன்ன மாதிரி சனி பகவானும் சரி இல்லைன்னா இந்த பலவீனம் உண்டு. ஆனா இந்த மே மாசம் அந்த பலவீனத்துக்கு வேலையே கிடையாது. நீங்க இருக்க இடக்கூடிய இடம் சூப்பரா இருக்கு. உங்க ஜாதகத்தை மட்டும் பாத்துக்கங்க, ஜாதகம் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். நீங்க கோச்சாரத்துல சூரிய பகவான் 10ஆம் இடத்துல திக்பலமாகிறார். 10ஆம் இடத்துல வந்தா 10 விதமான யோகத்தை கொடுப்பாருன்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் தேடி வரும். ஏன் எடுத்தோம்னா தொழில் பண்ணலாம்னு அந்த முதல் வார்த்தையை வச்சேன். நீங்க தொழில் பண்ணணும். 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு சொந்த அமைப்புல சொந்த காலில் நிக்கணும், உங்களுக்கு சொந்த முயற்சி வரணும். வெளிநாடு வெளியூர் போனாலும் பாருங்க, நிறைய பேருக்கு ப்ரொமோஷன், பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வரும் பாருங்க.
வரணும். ஜாதகத்துல நல்லா இருக்கணும் தசாபுத்தி. சனி பகவான் நல்லா இருந்தா இங்க கொடுப்பாரு, இல்லைன்னா இங்க காலி பண்ணிடுவாரு. அதையும் சொல்றேன். நிறைய பேருக்கு பட்டம், பதவி, வேலை, உத்தியோகம், கௌரவம் எல்லாமே தேடி வரணும். சொந்த கால நிக்க போறாங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்க போறாங்க. இந்த யோகமும் சூப்பரா இருக்கு சிம்மராசிக்கு. இங்க கெட்ட பலனே சொல்ல முடியாது. சிம்மத்தை பொறுத்த வரையும் கெட்ட பலன் கிடையாது. நிறைய நல்ல பலனா இருக்கு. அதை கண்டிப்பா எடுத்துக்குங்க. என்னை பொறுத்த வரையும் கரெக்டா போங்க, கரெக்டா ஜெயிக்கலாம். சிம்ம ராசிக்கு டைமிங் சூப்பரா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய விதம் தான் எல்லா யோகமும் சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நிறைய பேருக்கு நான் ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிக்கலாம், கண்டிப்பா அந்த யோகம் இருக்குது. அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியம் எழுதிடுங்க, தடையே கிடையாது. மே மாசத்துக்குள்ள அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க நிறைய பேருக்கு அரசாங்க வேலை, சிம்ம ராசியும் போஸ்டிங் போடுவாங்க, கண்டிப்பா உண்டு. இந்த மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா போஸ்டிங் வரணும். இப்ப அரசாங்கம் மூலம் அரசியல்வாதி எல்லாத்துக்கும் பாருங்க யோகத்தை கொடுக்குறாரு. எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் சரி ஒரு முடிவுக்கு வந்துடும். இது எல்லா யோகமும் அமைப்பா கொடுக்குறாரு. எங்க போய் நீங்க கடன் கட்டா கடன் உதவி உடனே கிடைக்கும். லோன் எங்கெல்லாம் ஜாங்ஷன் ஆயிரும் உங்களுக்கு லோன். எந்த இடத்துல போய் கடன் கடன் உதவி கிடைக்குது. திருமண வாழ்க்கையில தடை இல்லை. மனசுக்கு பிடிச்ச பெண்ணை நீங்க விரும்பி கல்யாணம் பண்ணணும். திருமணத்துல எந்த ஒரு தடையுமே வராது. இனிமே கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். ஏன் நல்லா இருக்குன்னு அந்த வார்த்தை சொல்லிடுறேன். சனி பகவான் குருவோட சாரத்துல போறாரு. குரு நேரா உங்களுக்கு பலமா இருக்கிறார். 10ஆம் பாதத்துல சூரியன் உங்க ராசி அதிபர சேர்ந்து இருக்காரு. அதனாலதான் திருமண பேச்சுக்கள் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பேசி முடிச்சு கல்யாணத்தை முடிச்சிருவீங்க. கரெக்டா நான் சொன்ன தான். 14ஆம் தேதிக்கு அப்புறம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. கரெக்டா வைகாசி பிறந்துரும். 14 அப்புறம் பேசி கல்யாணத்தை முடிக்கணும். நிறைய பேர் காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லா யோகமும் இருக்குதுங்க. குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிருங்க. கண்டிப்பா குழந்தை பாக்கியம் உண்டு, குடும்பத்துல உண்டு. எப்படிப்பட்ட இடத்துல பூமியில வழக்கு வந்தாலும் ஒரு முடிவுக்கு வந்துடும். இந்த நேரம் மெயினா ரியல் எஸ்டேட்டு, கமிஷன் ஏஜென்சி, மருத்துவம், கெமிக்கல் ஃபீல்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாத்துக்கும் பாருங்க சூப்பரா இருக்கு. அதே மாதிரி பாருங்க அரசியல்வாதிகள்லாம் பாருங்க நல்ல அனுகூலம் உண்டு. அரசியல்வாதிகள்லாம் எதிர்பாராத ஒரு ஒரு மாற்றங்கள் இருக்கு. வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்க நல்ல ஒரு அனுகூலங்கள், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் உண்டு. லாட்ரி யோகம் நம்ம நிறைய ஜாதகம் பார்த்துட்டு கேட்கறது, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% இந்த யோகம் இருக்குது. கரெக்டா பிளான் பண்ணுங்க, கண்டிப்பா அந்த யோகத்தை அடிச்சிடலாம். நல்ல யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அந்த யோகம் இருக்குது. ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, வெளிநாடு வெளியூர் யோகம் எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் தேடி வருது. பெண்கள் எந்த வேலை எல்லாத்துலையும் சாதிப்பாங்க. பெண்கள் சாதிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா இருக்குது இந்த காலகட்டம். இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். அதுல முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரம். நான் தான் ராஜா, நான் தான் மந்திரி, என் வழி தனி வழி, என்கிட்ட யாரும் வராத, நான் என் வழியில போயிட்டே இருப்பேன். அப்படி கொண்ட நட்சத்திரம் தான் மக நட்சத்திரம். ஒரு வேலையை சொன்னவொடனே அதை பார்த்தோன்னே அதை கத்துக்கூடிய கெப்பாசிட்டி, மைண்ட் கெப்பாசிட்டி மக நட்சத்திரம் உண்டு.
இவங்களுக்கு எதுவுமே கத்துக் கொடுக்க தேவையில்லை, ஆட்டோமேட்டிக் எல்லாமே கத்துக்குவாங்க. இவங்க மைண்ட்ல ஓடிடும், நல்லா கத்துக்குவாங்க, பயங்கரமா திங்கிங் பண்ணுவாங்க, நல்லா பயங்கரமா யோசிப்பாங்க, நல்ல ஒரு மைண்ட் சிந்தனை கண்டிப்பா மகாநட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கும். இனிமே எல்லா யோகமும் உங்களுக்கு வரும், நீங்க பயப்படவே வேண்டாம். நிறைய வெளிநாடு வெளியூர் பயணம் நிறைய உண்டு. நிறைய பேர் கொஞ்சம் மருத்துவம் உடல் ரீதியா ஒரு தாக்கத்தை கொண்டு வந்து காட்டியிருப்பாங்க. ஏன்னா சந்திரனுடைய கால்கள் இந்த கேது போறதுனால கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மனக்குழப்பம் உங்களுக்கு மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். இதை பண்ணுவோமா வேணாமா, இப்படி போவோமா அப்படி போவோமா சொல்லி ஒரு குழப்பத்துல இருப்பீங்க. அந்த குழப்பத்துல இப்ப நீங்க இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். குருவுடைய பார்வை படுறதுனால அந்த குழப்பங்கள் நீங்குது. குரு வந்து கேதுவை பார்த்துடுறாரு. அப்ப அந்த மனக்குழப்பங்கள் நீங்கி நல்ல ஒரு அனுகூலமா ஒரு சந்தோஷமா சுகபோகமா இருக்க போறீங்க. குடும்பத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. குழந்தை கிடைக்கும், குழந்தை கிடைக்கும். பூர்வீக சொத்து பூர்வீகத்துல கலங்க தீரும். வேலை உத்தியோக இடமாற்றம் வரும். சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வருது. இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்குற யோகம் வருது. வேலை மாற்றம் உத்தியோக மாற்றம், அரசாங்க வேலை சம்பந்தமா முயற்சி பண்ண கண்டிப்பா அரசாங்க வேலை வருது. இது எல்லாமே சூப்பர் அமைச்சு கொடுக்குற மகனத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான டைம் அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பூரணத்துல பிறந்தவங்க, பூரத்துல பிறந்தவங்க இந்த வாழ்க்கை ஒரு பொன்னான ஒரு வாழ்க்கை அமையும். எந்த காரியம் எடுத்தாலும் சரி அதை எதிர்த்து நின்று செய்யக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வருது. கரெக்டா பிளான் பண்ணுங்க, கரெக்டா அடிக்கலாம். எல்லா காரியமும் உங்களுக்கு வெற்றியா வருது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை, ஒரு சிங்க பாதை, ஒரு சிறப்பான பாதை நோக்கி நீங்க போறீங்க. பூரத்துல பிறந்தவங்க கலை, இசை, வெளிநாடு வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்குது. இனிமே நீங்க எல்லாமே எந்த காரியம் எடுத்தாலும் சரி உங்களுக்கு பாருங்க, கரெக்டா 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க எல்லாமே யோகமா மாறும். இன்னும் சுக்கிரன் உங்க சொந்த வீட்டுக்கு போற வர பாருங்க, 10ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க வாழ்க்கையில நிறைய விஷயத்த பார்ப்பீங்க. தொழில் சூப்பரா இருக்கும். சொந்தமா தொழில் பண்ணணும், நாம சொந்த காலம் நிக்கிறோம். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் தேடி வரும். ஒரு தலைமை பொறுப்பு உங்க பக்கம் தேடி வரும். ஊர் பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். ஏதாச்சும் ஒரு பொருளோ இடமோ பூமியோ வாங்குவீங்க. வீடு இடம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர் நல்லா இருக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். எல்லா ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் தேடி வருது. இந்த காலகட்டம் திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கு. படிப்பு கல்வியில நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கம்ப்யூட்டர் படிப்பு, எழுத்து கணித படிப்பு, commission agency, real estate business எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. பூரத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு நிறமா வருது. அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே தைரியமான குணம் இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. உத்திரத்துல பிறந்துட்டாவே ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கை, ஒரு பிடிவாத குணம் எல்லாமே இருக்கும். ஒரு தலைமை பொறுப்பை நோக்கி இவங்க போவாங்க. ஒரு தலைமை பொறுப்புல இவங்க இருப்பாங்க. அந்த அனுகூலம் உங்களுக்கு தேடி வரும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வருது பாருங்க. ஏன்னா சூரியன் உச்சம், உங்களுக்கு சூரியன் 10ஆம் பாதம் வராரு. ஏதோ ஒரு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் உங்க பக்கம் தேடி வருது, பாத்துக்குங்க. இது கண்டிப்பா நடக்கும். ஏதாச்சும் ஒரு பெருங்கொண்ட பணத்தை தொழில் பண்ணலாங்கிற மைண்ட் செட் வந்துடும். ஏதோ ஒரு மதிப்பு மரியாதை எதிர்பாராத ஒரு அரசாங்கம் மூலம் நிறைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்குது. அரசாங்கத்துல ஒரு பொறுப்பான ஒரு விஷயத்துக்கு போக போறீங்க. நீங்க எல்லாமே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி அரசாங்க வேலை முயற்சி பண்றவங்க கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, நல்லா இருக்கும். IAS IPS சம்பந்தமா முயற்சி பண்ணுங்க, நல்லா இருக்கும். காக்கி யூனிஃபார்ம் போகக்கூடிய கெப்பாசிட்டி வருது. அதே மாதிரி கம்ப்யூட்டர், எழுத்துக்கணி சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே நல்லா அனுகூலமா வச்சு கொடுக்குறாரு. ஒரு குடும்பத்துல நீங்க ஒரு தனியாளா இன்னும் ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி வருது. வெளிநாடு வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வேலை உத்தியோகத்துல இடமாற்றங்கள், ப்ரொமோஷன்கள் எல்லாமே தேடி வருது. இனிமே நீங்க சொந்த காலில் தான் இந்த மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நிக்க போறீங்க. எது வந்தாலும் சரி, எதிரி எப்படிப்பட்ட எதிரியாலும் ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி வருது. வரக்கூடிய மே மாத பலன் சிம்மராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக.